ஒன்பதாம் ஆண்டு பத்தாம் ஆண்டுல நீங்க ஓ லெவல் செய்யணும்னு சொன்னா ஆன்லைன்ல தான் அப்ளிகேஷன் போடணும். அப்படி போடுற நேரம் பிள்ளைகள் நீங்க கட்டாயம் நல்லா விளங்கிக் கொள்ளணும். ஸ்கூல் கேண்டிடேட்டாக இருக்கக்கூடாது, ஸ்கூல் பரீட்சார்த்தியாக இருக்கக்கூடாது. ஒரு வருஷத்தை பிள்ளைகள் நாங்க வேஸ்ட் பண்ணுவோம். அதனால பிரின்சிபல் தெளிவாக பேசி ஸ்கூல்ல இருந்த பிள்ளைகள் லீவிங் எடுங்க. லீவிங் எடுத்து போட்டு பிள்ளைகள் அழகான முறையில நீங்க ஆன்லைன்ல அப்ளிகேஷனை போடுங்க, PRIVATE-ஆக போடுங்க. எந்த ஒரு இஷ்யூவும் இல்ல, எக்ஸாம் அழகான முறையில பாஸ் பண்ணிக்கொள்ளலாம். சயின்ஸ் ஸ்ட்ரீம்ல பிள்ளைகள் ரெண்டு பிரிவு இருக்கு. பயோ படிக்கணும்னு சொன்னா சயின்ஸ்ல சி இருக்கணும், கம்பைன் மெட்ஸ் படிக்கணும்னு சொன்னா மெட்ஸ்ல சி இருக்கணும், டெக் படிக்கணும்னு சொன்னா மெட்ஸும் சயின்ஸும் பாஸ் பண்ணி இருந்தால் போதும். உங்களோட எதிர்காலத்தை தீர்மானிக்கிற எக்ஸாம். நீங்க ஓ லெவல் படிக்கிற நேரமே யோசிச்சு கொள்ளணும், நான் எந்த ஃபீல்டுல போறேன். ரிசல்ட்டை விட பிள்ளைகள் ஸ்ட்ரீமை செலக்ட் பண்ற நேரம் மெயினாக இருக்க வேண்டிய பிள்ளைகள் தன்னம்பிக்கை. என்னால் ஒரு டாக்டர் ஆகலும், என்னால் ஒரு என்ஜினியர் ஆகலும், என்னால் ஒரு டெக்னாலஜிஸ்ட் ஆகலும். ஏ லெவல் வந்து பிள்ளைகள் அடிப்படையில ரெண்டு விதமாக எக்ஸாம் செய்யலாம். ஒன்று பிள்ளைகள் ஸ்கூலால எக்ஸாம் செய்யலாம், ரெண்டு பிள்ளைகள் PRIVATE-ஆக செய்யலாம். ஸ்கூலால எக்ஸாம் செய்யற பிள்ளைகள் வளமையாக வழக்கத்தில் உள்ள மெத்தட். ஆனா இப்பே ஜெனரேஷன் அப்படி யோசிக்கிறது இல்லை. உங்களுக்கு தெரியும், ஸ்கூல்ல நிறைய டீச்சர்ஸ் மார்க் பற்றாக்குறை இருக்கு. PRIVATE-ஆ எக்ஸாம் செய்யறாக்கள் பிள்ளைகள் ரெண்டு மெத்தட் இருக்கு. PRIVATE-ஆ எக்ஸாம் செய்யற பிள்ளைகள் நீங்க தெளிவா விளங்குங்க. ஒண்ணு, ஒன் இயர்ல எக்ஸாம் செய்ய பழகுங்க. ஒன் இயர்ல எக்ஸாம் செய்யற பிள்ளைகள் ஒரு வருஷத்துல எக்ஸாம் செய்யற யாருன்னு சொன்னா ஒரு கெப்பாசிட்டி கூடிய பிள்ளை. தற்செயலா அந்த பிள்ளை பத்தாம் ஆண்டுல ஓ லெவல் செஞ்சு ஒன் இயர்ல ஏ லெவல் செஞ்சா அந்த பிள்ளைக்கு டபுள் சான்ஸ். ஆகவே ஏழுமான பிள்ளைகள் ஒன் இயர்ல ஏ லெவல் செய்யறதுக்கு ரெடி ஆகும். அதே மாதிரி ரெண்டாவது மெத்தட் இருக்கு பிள்ளைகள், டூ இன் ஒன், சேம் டைம்ல ஏ லெவல படிச்சு ஒரு கோர்ஸ் வந்து செய்யறது. உங்களை டெக்க படிக்கிறது, அதுக்கு பரலலாக பிள்ளைகள் அங்கால ஒரு டெக்கோடு சம்பந்தப்பட்ட ஒரு என்ஜினியரிங் கோர்ஸ் செய்யறது. ஆகவே இவங்களுக்கு பிள்ளைகள் எந்த ஒரு ப்ரொசீஜரும் இல்ல, PRIVATE-ஆக எக்ஸாம் அழகான முறையில செய்யலாம். ஃப்ரெஷ்ஷாயில PRIVATE-ஆக ஏ லெவல் செய்யலும். யூனிவர்சிட்டி போறதுக்கு பிள்ளைகள் எந்த ஒரு தடையும் இல்லை. நீங்க ஸ்கூலான எக்ஸாம் எப்படி செய்றீங்களோ அதே மாதிரி பிள்ளைகள் PRIVATE-ஆக உங்களுக்கு ஏ லெவல் செய்யலும். கொஞ்சம் யோசிங்க, எதிர்காலத்துல பிள்ளைகள் ட்ரெண்டிங்காக வரப்போறது ஒன் இயர்ல ஏ லெவல் செய்யறது. அதுக்கு கெப்பாசிட்டி இல்லாத பிள்ளைகள் டூ இன் ஒன், ஒரே டைம்ல ஒரே செலவுல ஒரே வயசுல ரெண்டு கோர்ஸ் முடிக்கிறது. ஏ லெவலோட இன்னும் ஒரு பரலல் கோர்ஸ் முடிக்கிறது. ஓஎல் ரிசல்ட் இல்லாம ஏ லெவல் செய்யலாமான்னு கேட்டால் எஸ், ஆம், PRIVATE-ஆக முழுமையாக செய்யலாம். ஆனா கண்டிஷன்ஸ் என்னன்னு சொன்னால், ஓஎல் இல்லாட்டி ஏ லெவல் நீங்க பாஸ் பண்ணினால் கேம்பஸுக்குரிய ரிசல்ட் வந்தால் உங்களுக்கு ஓ லெவல் கம்ப்ளீட் பண்ணாம கேம்பஸ் போகலாம், எக்ஸாம் செய்யல, யாருக்கும் எக்ஸாம் செய்யல, அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கவர்மெண்ட் ஜாப் ஒன்றுக்கு போறேன்னு சொன்னால் அதே மாதிரி பிள்ளைகள் கவர்மெண்ட் யூனிவர்சிட்டி போறேன்னு சொன்னால் நீங்க கட்டாயம் ஓ லெவல் பாஸ் பண்ணித்தான் யூனிவர்சிட்டி என்டர் பண்ணணும். டேர்னிங் பாயிண்ட் ஏ லெவல் தான்.
O L நீங்க என்ன ரிசல்ட் எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. இதை நீங்க விளங்கி ஏ லெவல்ல ஒழுங்காக படிச்சீங்கன்னு சொன்னா உங்களோட லைஃப் பிரகாசமா இருக்கும். இதுல மிக முக்கிய பிள்ளைகள், கடைசியா சொல்லிட்டு போறேன். யாராவது ஒன் இயர்ல ஏ லெவல் செய்யணும்டா அல்லது டூ இன் ஒன் சேம் டைம்ல ஏ லெவல் வித் கோர்ஸ் செய்யணும்னு சொன்னா சாதாரண டீச்சர்ஸ் மார்ட்ட படிச்சு வேலை இல்லை, படிப்பிச்சு பழகுற டீச்சர் மார்ட்ட படிச்சு வேலை இல்லை, சிலபஸ் தெரியாத டீச்சர் மார்ட்ட படிச்சு வேலை இல்லை, ரெண்டு வருஷத்துல சிலபஸ் முடிக்க இயலாத டீச்சர் மார்ட்ட படிச்சு வேலை இல்லை. ஆகவே அதுக்கு பொருத்தமான டீச்சர்ஸ் தான் செலக்ட் பண்ணணும்.